வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நம்ம மனதிற்கும் சம்பந்தம் உண்டு. மழை வரும்போது எல்லா பறவைகளும் பறந்து அவங்கவுங்க இடத்துல போய் ஒதுங்கிடும். ஆனா மயில் தோகை விரித்து ஆடும். மழை வர்றதை நினைச்சு மற்ற பறவைகள் பயப்படுது. ஆனா மயில் என்ஜாய் பண்ணுது. ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்ற 2 பேருக்கு சின்னதா ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. லைட்டா கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அவ்வளவுதான். 2 பேரும் ஹாஸ்பிட்டல் போனாங்க. டாக்டர் அவங்கள ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ஸோ ஆஃபீஸ் போக முடியாது அந்த மாதிரி சூழ்நிலை. அதுல ஒருத்தர் வீட்டில இருந்து ரெஸ்ட் எடுக்க அவரால் முடியல, புலம்பிட்டே இருந்தார். நான் பைக்கை ஒழுங்காதான் ஓட்டினேன், பின்னாடி இருந்தவன் தான் பேசி பேசியே என்னோட கவனத்தை சிதறடிச்சுக்கிட்டே இருந்தான். பக்கத்துல இருந்த அந்த கல்லை கூட நான் பார்க்காம அது மேல போய் இடிச்சிட்டேன், கீழே விழுந்துட்டோம். எல்லாமே அவனால தான் வந்தது. சதா புலம்பிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம கோபம், எரிச்சல், சிடு சிடுன்னு வீட்டுல எல்லார்கிட்டையும் திட்டிட்டும் கத்திக்கிட்டுமே இருந்தாரு. அதே இது இன்னொருத்தர் ரொம்ப அமைதியா இருந்தாரு. யாரையும் குறை சொல்லல, பிளேம் பண்ணல. சரி, ஏதோ நடந்து போச்சு, இனி நடக்க வேண்டியதை பார்ப்போம் அப்படின்னு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சாரு. ஃபேமிலி கூட ஹாப்பியா டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. பைபிள் படிச்சாரு. லைஃப்ல இன்னும் 3 மாசத்துல என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான் போட்டாரு. இன்னும் 5 வருஷத்துல எப்படி இருக்கணும், நம்ம ஃபேமிலி எப்படி இருக்கணும், நம்மளோட அச்சீவ்மெண்ட் என்ன, என்ன சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணாரு. பிளான்லாம் பண்ணிட்டு அவர் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்தாரு. 4-5 நாள்ல சீக்கிரமா குணமாயிட்டாரு. இங்க பாருங்க, 2 பேருக்கும் நடந்தது ஒரே மாதிரியான ஒரு சம்பவம் தான். ஆனா அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு, இவர் எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்றத இப்ப பார்த்தோம். எந்த சூழ்நிலையிலும் நாம அடுத்தவங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சோம்னா கடைசி வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்போமே தவிர அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான வழியெல்லாம் தெரியாமலே போயிடும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஏதோ நடந்துடுச்சு, நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கணும். நடந்த தவற சரி செய்ய பார்க்கணும். பிளேம் பண்றதுனால எந்த யூஸும் இல்லை. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பிளேம் பண்றதுனால அவங்க மாற போறதும் கிடையாது. உங்கள யாராவது அடுத்தவங்கள பிளேம் பண்றீங்களா? என்னோட லைஃப் நல்லா அமையல, எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் அமையல, என் பெற்றோர் இந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சு என்னோட வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க, இவங்களாலதான் என் வேலை போச்சு, இவங்களாலதான் என் பணம் போச்சு, இவங்களாலதான் என் மானம் போச்சு, இவங்களாலதான் நான் இப்போ கஷ்டப்படுறேன், அப்படி இப்படின்னு அடுத்தவங்களை குறை சொல்லாம அதுல இருந்து மீண்டு வர்ற என்ன வழின்னு யோசிச்சு அதுல இருந்து மீண்டு வந்து சாதிச்சு காட்டுங்க, வாழ்ந்து காட்டுங்க. இப்போ அடுத்தவங்க தான் என் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறவங்க வில்லோ ரெமெடி எடுத்துக்கலாம்.